Welcome to my channel.
இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனின் உண்மை கதை இது. நம்பிக்கையை ஊட்டும் இந்த கதை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கதை. ஒருவன் தனது தன்னம்பிக்கையை இழக்க நேரிடும் போது இந்த கதை பாடமாக இருக்கும். கிணறு கற்றுக் கொடுத்த பாடம். பண்டைய காலத்தில் மாணவர்கள் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமில்லாமல் குருகுலத்தில் கற்றுக் கொடுக்கும் குருவுடன் தங்கியிருந்து அந்த ஆசிரமத்தை பராமரித்துக் கொண்டு படித்து வந்தார்கள். சமஸ்கிருதத்தில் யஜ்னா என்று சொல்லப்படும் சில சடங்குகள் முடிந்த பிறகு மாணவர்களை குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவது வழக்கம். அப்படிப்பட்ட மாணவர்களில் ஒருவனான வரதராஜனும் யஜ்னா முடிந்த பிறகு குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டான். வரதராஜன் இயல்பிலேயே அனைவருடனும் வேறுபாடில்லாமல் பழகும் குணம் கொண்டவன் ஆவான். அதனால் ஆசிரமத்திற்கு வந்தவுடன் அனைத்து வகுப்பு மாணவர்களுடன் சகஜமாக பழகத் தொடங்கியவன் அவர்களுடன் நெருக்கமான நட்புறவு கொண்டான். அவன் மிகவும் நடைமுறையாக சிந்திக்க கூடியவன் என்றாலும் அவன் வேரூன்றிய மனம் கொண்டவனாக இருந்ததால் மற்ற மாணவர்களைப் போல அவனால் பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இதற்காக அவன் கடினமாக உழைக்க வேண்டியிருந்தது. அதன் பின்னரும் எளிய பாடங்கள் கூட ஏனோ அவனுக்கு புரியவே இல்லை. அவன் வகுப்பில் மிகவும் பின்தங்கியவனாகவே இருந்தான். இதனால் குரு வரதராஜனை முன் வரிசையில் உட்கார வைத்து அவனுக்கு சிறப்பு கவனம் செலுத்த ஆரம்பித்தார். ஆனாலும் பல நாள் பயிற்சிக்கு பின்னரும் அது அவனிடம் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. வரதராஜனின் கல்வி அறிவு மிகவும் பின்தங்கி இருந்ததால் குரு மிகவும் வருத்தமடைந்தார். குரு அவனுக்காக பல சிறப்பு முயற்சிகளை மேற்கொண்டார். வரதராஜனுடன் படித்த அனைத்து நண்பர்களும் மேல் வகுப்புக்கு சென்று விட்டனர். அது மட்டுமல்ல, குருகுலத்தில் புதிதாக சேரும் மாணவர்களும் முன்னேறி கொண்டிருந்தனர். ஆனால் வரதராஜன் அதே வகுப்பிலே தொடர்ந்து கொண்டிருந்தான். குரு வரதராஜனுக்காக மேற்கொண்ட அத்தனை முயற்சிகளும் சிறிதும் பலன் அளிக்காமல் போனது.
இதனால் பொறுமையோடு சேர்த்து தனது நம்பிக்கையையும் இழந்த வரதராஜனின் குரு அவனை நீ வெறும் ஜடம் என்று கூறி அவனை ஆசிரமத்தை விட்டே வெளியேற்றினார். தனது நெருக்கமான தோழர்கள் அனைவரையும் விட்டு பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டதால் கனத்த இதயத்துடன் குருகுல ஆசிரமத்தை விட்டு வெளியேறினான் வரதராஜன். இந்த பிரிவால் மனம் கஷ்டப்படும் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று மிகவும் வருந்தினான். அவன் முகம் மன அழுத்தத்தால் தாக்கப்பட்டிருந்தது. நாவெல்லாம் வறண்டு போயிருந்தது. தண்ணீரை தேடி அலைந்தான். நீர்த்தேக்கங்கள் எங்காவது தென்படுகிறதா என்ற அவனது தேடல் தொடர்ந்தது. பின் நடந்து நடந்து சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு கிணறு அவன் கண்ணில் தென்பட்டது. கிணற்றின் அருகே மிகவும் கவலையுடன் அமர்ந்தான் வரதராஜன். சில பெண்கள் குடங்களுடன் வந்து தண்ணீர் எடுத்துச் சென்றனர். ஒரு பெண்மணி கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து தனது குடத்தில் நிறைத்து கொண்டிருந்தாள். மெதுவாக எழுந்து கிணற்றை உற்று பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான் வரதராஜன். அந்த கிணற்றில் ஒரு கப்பி இணைக்கப்பட்டிருப்பதை கண்டான். அதில் ஒரு கயிறும் கட்டப்பட்டிருந்தது. அந்த பெண்மணி இவனின் தாகத்தை போக்குவதற்காக கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து இவனுக்கு கொடுத்தாள். இவனுடைய தாகம் தீர்ந்ததும் மறுபடியும் தன்னுடைய குடத்தை நிறைக்கத் தொடங்கினாள். அந்த பெண்மணி ஒவ்வொரு முறை தண்ணீர் எடுக்கும் போதும் அந்த கயிறு கிணற்றின் சுவரை உரசிக்கொண்டே இருந்தது. மீண்டும் மீண்டும் அது தேய்ப்பதால் கடினமான கல் சுவரில் ஒரு குறி ஏற்பட்டிருந்தது. வரதராஜன் அதனை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருப்பதை கவனித்த அந்த பெண்மணி அவனை நோக்கி, என்ன பார்க்கிறாய்? கல்லில் ஏற்பட்ட குறி இந்த பலவீனமான கயிற்றால் உண்டானதுதான் என்று கூறி அவள் சென்று விட்டாள். வரதராஜனின் மனதில் எண்ணம் மின்ன ஆரம்பித்தது. அவன் மனதுக்குள் சிந்திக்கத் தொடங்கினான். ஒரு பலவீனமான கயிற்றால் இந்த பலமான பாறையின் மீது மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த முடிகிறது என்றால், என்னை போன்ற அறிவில்லாத மாணவனுக்கு முழு மனதோடு திரும்ப திரும்ப பயிற்சி செய்யும் போது ஏன் பண்டிதனாக முடியாது என்ற கேள்வி அவன் மனதில் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது.
தனது பாதையை மாற்றினான். அவன் மீண்டும் ஆசிரமத்தை நோக்கி வேகமாக நடந்தான். வரதராஜன் ஆசிரமத்தில் இருந்து அந்த கிணற்றுக்கு செல்ல எடுத்துக்கொண்ட நேரத்தை விட பாதி நேரத்தில் ஆசிரமத்தை வந்தடைந்தான். குருவின் காலடியில் சென்று விழுந்தான். அவர் கால்களை இறுகப் பற்றிக் கொண்டான். வரதராஜனிடம் குரு திரும்பி வந்ததற்கான காரணத்தை கேட்டபோது அவன் கிணற்றின் அருகே நேர்ந்த அனைத்து சோதனைகளையும் அவரிடம் விவரித்தான். இப்பொழுது வரதராஜனின் முகத்தில் ஒரு புது நம்பிக்கை தெரிந்தது அவனது குருவின் கண்களுக்கு. மீண்டும் அவனுக்கு அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார் குரு. இப்போது நன்றாகவே மாறியிருந்தான் வரதராஜன். தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் அவன் பல சிக்கலான சூத்திரங்களையும் புரிந்து கொண்டான். சமஸ்கிருத மொழியில் பணினியின் இலக்கண சூத்திரங்களை தனது நண்பர்களுக்கு விளக்கத் தொடங்கினான் வரதராஜன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அந்த மாணவர்தான் acharyavaradaraj. அவர் யாரென்றால் பதினேழாம் நூற்றாண்டின் சமஸ்கிருத இலக்கண அறிஞராவார். பல இலக்கண புத்தகங்களை இயற்றியுள்ளார். பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் அதற்கு இணையான புத்தகம் எதுவும் இல்லை என்று சொல்லலாம்.
வெற்றி அனைவருக்குமானது. வாழும் உதாரணமான acharyavaradaraj அவங்களோட இந்த கதையை நீங்க பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.